அன்பான நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் வேல்மாறலில் உள்ள அனைத்து பாடல்களுக்கான விளக்கத்தையும் காணப்போகிறோம். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனை நன்கு அறிந்து கொண்டு செய்ய வேண்டும் என சான்றோர் கூறுவர். ஏன் நம் முருகப்பெருமானும் அவ்வாறே கூறுகிறார். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாமல் படைப்புத் தொழில் செய்த பிரம்மனையே முருகப்பெருமான் சிறையில் அடைத்துவிட்டார். காரணம், எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனை நன்கு அறிந்து கொண்டு செய்ய வேண்டும். அதுபோன்றே இது மந்திரங்களுக்கும் பொருந்தும். நாம் மந்திரத்தை பொருள் அறியாமல் உச்சரிப்பதால் கிடைக்கும் பலன்களை விட பல நூறு மடங்கு பலன்கள் மந்திரத்தின் பொருள் அறிந்து சொல்வதினால் கிடைக்கும். எனவேதான் சமஸ்கிருத மந்திரங்களைத் தவிர்த்து தமிழில் உள்ள மந்திரங்களை உச்சரிக்க சொல்கிறேன். நமக்கும் பல தமிழ் மந்திரங்கள் தெரியும். ஆனால் அவை மந்திரங்கள் என்று நமக்குத் தெரிவதில்லை. ஏனெனில் நமக்கு அவற்றின் பொருள் தெரியும். அவற்றின் பொருள் தெரிந்ததால் நாம் அதனை பாடல் என்றோ அல்லது ஏதோ ஒரு கவிதை என்றோ கடந்து சென்று விடுவோம். இதே நிலைதான் வேல்மாறலுக்கும். வேல்மாறல் வெறும் பாடல் மட்டுமல்ல, அது ஒரு மகா மந்திரம். வேல்மாறலை தினமும் உச்சரித்து புற்றுநோய் உள்ளிட்ட பல கொடிய நோய்களிலிருந்தும் மீள முடியாத துன்பங்களில் இருந்து மீண்டவர்கள் ஏராளம். நிம்மதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் அடைந்தவர்கள் ஏராளம். வேல்மாறல் நிகழ்த்திய அற்புதங்களை மற்றொரு காணொளியில் பார்ப்போம். இன்று வேல்மாறலில் உள்ள அனைத்து பாடல்களுக்கான விளக்கத்தையும் காண்போம் வாருங்கள். அதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பருத்த முலை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம் வாருங்கள். ஆழ்ந்து அகன்று நுண்ணியதாய் விளங்கும் வேல் கூர்மையுடன் நீண்டு ஒளிர்கிறது. அந்த வேலின் ஒளி சாதாரண ஆயுதத்தின் ஒளி அல்ல. அது அருள், ஞானம், பக்தி ஆகியவற்றை வெளிப்படுத்தும் தெய்வீகத் திகழ்ச்சி. வள்ளி அம்மையின் மயக்கும் கண்கள் பக்தனை நோக்கும் அந்த மென்மையான கடைக்கண் பார்வை எப்படி துன்பங்களை உடைத்தெறிந்து மனதில் பேரின்பம் ஊற்றுகின்றதோ, அதே போலவே முருகனின் வேலும் பக்தனின் இருள் மூட்டிய உள்ளத்தை ஒளியால் நிரப்புகிறது.
வள்ளியம்மையின் கடைக்கண் பார்வை அருளை எளிதில் தருவது போலவே முருகனின் வேல் பக்தனுக்கு துணை நின்று அனைத்து இடர்களையும் ஒழிக்கிறது. அது எதிரிகளை வெல்வதற்கான ஆயுதமாக மட்டுமில்லை, பக்தரின் உள்ளத்தில் இருக்கும் அறியாமை, பயம், ஆசை, அகங்காரம் போன்ற அனைத்தையும் அறுக்கும் கருவியாகும். அதனால் வள்ளியம்மையின் கடைக்கண் பார்வையைப் போலவே முருகனின் வேல் பக்தருக்கு நித்திய அருளும் உறுதியும் தைரியமும் இறுதியில் ஆனந்தமும் அளிக்கிறது. வள்ளி அம்மையின் கடைக்கண் பார்வைப்படும் இடத்தில் இருள் நிலைக்காது. அதுபோலவே வேல் இருக்கும் இடத்தில் இருள் நிலைக்காது. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக் கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம் வாருங்கள். பனைமரத்தைப் போல் நீளமான துதிக்கையோடும் சித்திரங்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய உடையை அணிந்த முகத்தோடும் கன்னங்களிலிருந்து பொங்கும் மதநீர் பெருக்கத்தோடு விளங்கும் வெண்மையான அராவத யானையின் அதிபதியான தேவேந்திரன் தன் கால்களில் விலங்கால் கட்டுண்டு துன்புற்றிருந்தான். அந்த விலங்கை நிலைநிறுத்திய ஆணி மிகவும் வலிமை வாய்ந்தது. அதனை எவராலும் அகற்ற முடியாததாக இருந்தது. ஆனால் முருகனின் வேல்களத்தில் பாய்ந்தபோது அந்த ஆணியை தெறிக்கச் செய்து விலங்கினை நொறுக்கி தேவர்களின் தலைவனாகிய இந்திரனை விடுதலை செய்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். இந்தச் செயலால் முருகனின் வேல் வெறும் ஆயுதமல்ல, தெய்வீக அருள் நிறைந்த கருவி என்பதை அறிய முடிகிறது. அது பக்தரை பின்தொடரும் கர்ம வினைகளை அறுக்கும் அருளாயுதம். இந்திரன் கட்டுண்ட விலங்கு போல நம் மனமும் உலக ஆசை, அகம், அறியாமை ஆகியவற்றால் கட்டுண்டு கிடக்கிறது. ஆனால் முருகனின் அருள்வேல் பாயும் போது அந்த பந்தங்கள் சிதறிச் சென்று மனம் விடுதலையடைந்து ஆனந்தத்தில் திளைக்கிறது. தேவேந்திரனை துன்பத்திலிருந்து காப்பாற்றிய அந்த வேல் இன்றும் பக்தர்களின் இருள் மற்றும் பந்தங்களை அறுத்து அவர்களை அருளின் பாதையில் நடத்திச் செல்கிறது. ஆகவே வேலின் புகழ் என்பது வெறும் வீரத்திற்கல்ல, அது அருள், கருணை, ஞானம் ஆகிய அனைத்தையும் வழங்கும் தெய்வீகச் சின்னம். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக் குகையை இடித்து வழி காணும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம் வாருங்கள்.
சிறந்த ஞானத்தால் ஒளிவீசும் பழைமை வாய்ந்த மதுரைத் தமிழ்ச் சங்கத்தில் நிலைத்த நக்கீரர் அவர் அருளிய திருமுருகாற்றுப்படை என்ற அற்புதப் பாடல் முருக பக்தியின் உச்சநிலையாக விளங்குகிறது. அந்த பக்தியால் உருகி தெய்வீக உணர்வின் பிணைப்பில் அவர் குகையினுள் அடைந்திருந்தபோது முருகனின் அருள்வேல் இடித்து அந்த குகையைத் திறந்து நக்கீரரை வெளியேற்றியது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, பக்தியின் ஆழத்தைக் காட்டும் ஒரு சின்னமாகும். நக்கீரர் இருந்த குகை மனித மனம் அடைந்து கொள்ளும் உலகப் பந்தங்களின் அடையாளம். முருக பக்தியின் ஒளி அந்த இருளான குகையை உடைத்தெறிந்து ஞான வெளியில் வழிநடத்துகிறது. திருமுருகாற்றுப்படை முருகனின் பெருமையையும் வேலின் அருளையும் பாடும்போது அதில் உறைந்திருக்கும் பக்தி இன்னமும் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் மனதை திறந்துவிடுகிறது. நக்கீரரின் அனுபவம் போலவே முருக பக்தியில் மனதை முழுமையாக அர்ப்பணித்தால் பந்தங்கள் அனைத்தும் சிதறிச் சென்று ஆனந்தத்தின் சுதந்திரம் கிடைக்கும். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பசியால் வாடித் துன்பமுற்று அங்கங்களைச் சுருக்கித் துடித்தும் உடலை விதிர்த்தும் முடக்கியும் உதறியும் வலி கொண்டு புலம்பித் தவிக்கும் பேய்கள் உணவுக்காக ஏங்கித் துயருற்று அழுகின்றன. அவற்றை அந்த பசி என்னும் துன்பத்திலிருந்து மீட்டெடுக்க முருகனின் அருள்வேல் ஒரு அற்புதத்தைச் செய்கிறது. அசுரர்களின் அகந்தை நிறைந்த படைகளைக் களத்தில் வென்று வீழ்த்தி அவர்களின் வளமிக்க இரத்தத்தையும் சதைகளையும் பேய்களுக்கு உணவாக அருளுகிறது. இதனால் பேய்கள் இனி பசி என்ற வேதனையை அனுபவிக்காமல் தெய்வீக அருளின் அன்பில் கழிக்கின்றன. முருகரின் திருவேலானது பக்தர்களுக்கு மட்டுமின்றி தூய்மை மனமுடைய அரக்க உலகினருக்கும் கூட கருணையை வழங்குகின்றது. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள்.
தேவர்கள், முனிவர்கள், தேவேந்திரன், பிரம்மன், திருமால் எனப் பெரிய தெய்வங்களுக்கும் உலக மக்களுக்கும் நேரிடும் துன்பங்கள் எதுவாயினும் அவை அனைத்திற்கும் அடிப்படை காரணம் பூர்வ கர்ம வினைகளே. அந்த கர்ம வினைகள் சங்கிலி போல் ஆன்மாவைச் சுற்றி துன்பம் எனும் இருளை சூழச் செய்கின்றன. ஆனால் முருகனின் அருள்வேல் அந்த பூர்வ கர்ம பந்தங்களையே தாக்கி நசுக்குகிறது. எப்படியெனில், வேல் ஒரு சாதாரண ஆயுதமல்ல, அது அருள், ஞானம், கருணை நிறைந்த தெய்வீக சக்தியின் சின்னம். அது அசுரர்களை வெல்வதோடு மட்டுமல்லாமல் பக்தர்களின் உள்ளத்தில் பதிந்த பாவங்களையும் அறுத்துத் தள்ளுகிறது. அதனால் தேவர்களும் முனிவர்களும் உலக மக்களும் துன்பத்திலிருந்து மீண்டு மன நிம்மதியுடன் வாழ்ந்து கர்ம வினைகளின் சுமையிலிருந்து விடுதலை பெறுகின்றனர். இதுவே முருக பக்தியின் மகிமை. அவர் அருள்வேல் பாயும் இடத்தில் துன்பம் நிலைக்காது, பாவப் பந்தங்கள் கரையும், ஆன்மா சுதந்திரம் அடையும். சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். ஒளியால் உலகை ஆளும் சூரியன், குளிர்ச்சி தரும் கிரணங்களைப் பொழியும் சந்திரன், கடல் பொங்கிக் கரை கடந்து சென்று உலகத்தை அழிக்காதபடி அதனை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுகாக்கினி, இத்தகைய பெரும் சக்திகள் அனைத்தும் தம்முடைய பெருமையை எண்ணி மகிழ்ந்து நிற்கின்றன. ஆனால் முருகனின் வேலின் ஒளி பிரபாவம் முன் நிற்கும்போது எங்களின் ஒளி எம்மாத்திரம் என்று வெட்கப்பட்டு நாணி தம்முடைய ஒளியை மங்கச் செய்கின்றன. இவ்வாறு அவை வெட்கப்பட்டு ஒளியும் வண்ணம் தனது பேரொளிச் சோதியை எங்கும் பிரகாசிக்கச் செய்கிறது முருகனின் அருள்வேல். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். அத்தகைய பேரொளியை உடைய முருகவேல் தன் சோதியை எங்கும் பரப்பி இருள் நிறைந்த மனங்களைக் களைந்து ஆன்மாக்களை அருளின் வெளிச்சத்தில் குளிக்கச் செய்கிறது. இங்கு வடவாமுகாக்கினி என்பது பெண் குதிரையின் முக வடிவில் கடலுக்குள் இருந்து எழும் ஒரு பெரும் தீயை குறிக்கிறது. இது யுகத்தின் இறுதியில் உலகத்தை அழிக்கும் ஊழ்த்தீயாக கருதப்படுகிறது.
துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். முருகனைப் புகழ்ந்து போற்றி அவரின் திருவடியை நம்பிக்கையோடு சார்ந்திருக்கும் அடியார்களுக்கு எவராவது பகை கொண்டு துன்பம் இழைக்க மனதில் நினைத்தால் கூட முருகனின் அருள்வேல் பாய்ந்து அந்த பகைவரது வேரையே சிதைத்து அவர்களின் குலத்தையே அழித்துவிடுகிறது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். இதனால் முருக பக்தர்கள் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. அவர்களை எதிர்க்க நினைக்கும் சக்திகள் தாமே அழிந்துவிடும். கந்தவேலின் தெய்வீக ஆற்றல் பக்தர்களின் காவலனாய் எப்போதும் திகழும். எனவே வேலை வணங்குவதையே வாழ்வின் வேலையாகக் கொண்டவர்களுக்கு பிறரால் எந்தவிதத்திலும் துன்பம் அணுகாது. முருகனின் அருள் நிழலில் அவர்கள் பயமின்றி வாழ்ந்து பக்தியில் உறுதி பெற்று ஆனந்தத்தில் நிறைந்து போகின்றனர். சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். சொற்களால் விவரிக்க முடியாத பேரொளியும் அளவிட முடியாத பெருமையும் கொண்ட முருகனது திருவடியைப் புகழ்ந்து போற்றுகின்ற திருப்புகழ் பாக்களை பக்தியுடன் ஓதுகின்றவர்களைத் துன்புறுத்த யாராவது நினைத்தால் அல்லது பகை கொண்டால் அவர்களிடையே தோன்றும் அந்த பகையை ஒழிக்க, அந்த பகைவரை ஒழிக்க முருகனின் அருள்வேல் கோபமுற்று ஆக்கிரமித்துக் கிளம்பும். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். திருப்புகழ் ஓதுபவர்களின் உள்ளம் தெய்வீக ஒளியில் ஒளிர்கிறது. அங்கு பிறர் விதைக்க நினைக்கும் தீமை முளைக்காது. வேல் பாயும் இடத்தில் அஞ்ஞானமும் பகையும் சிதறிப் போகின்றன. ஆகவே முருகனின் திருவடியைப் புகழ்ந்து பாடுபவர்கள் எப்போதும் அருள்வேலால் காக்கப்படுவார்கள். அவர்கள் வாழ்க்கை அருளின் நிழலில் அமைதியும் ஆனந்தமும் பெற்று திகழ்கிறது. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள்.
அலங்கார ஆரவாரத்துடன் அடியார்களின் உயிரை கவர்ந்து செல்ல யமன் வந்து நிற்கும் வேளையிலும் முருகனின் அருள்வேல் காத்து நிற்கும். அந்த வேல் எருக்கம் பூ மாலையையும் சடைமுடியில் மிளிரும் சந்திரனையும் சூடிய பேராற்றல் மிக்க சிவபெருமானின் திருவடிக்கு ஒப்பான சக்தியோடு பக்தர்களின் பக்கம் நின்று துணை புரியும். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். அடியார்களின் உயிரை யமன் பறிக்க நினைத்தாலும் முருகவேல் பாய்ந்து அந்த அச்சத்தை கலைத்து விடுகிறது. ஆகவே முருகனைச் சரணடைந்தவர்கள் யமனின் பயமற்ற வாழ்வு பெறுகின்றனர். அவர்களின் உயிர் இறுதியில் தெய்வீக ஒளியில் கலந்து பேரானந்த நிலையை அடைகிறது. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவு அழைப்பது என மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். உலகில் உள்ள எல்லா உயிர்களும் பெருமகிழ்ச்சி அடையும் அளவிற்கு உணவளிக்க வேண்டிய தருணம் நேரிடும்போது முருகனின் திருக்கரத்தில் மலர்ந்த தாமரை மலரைப் போன்றே விளங்கும் வேல் அற்புதம் செய்கிறது. அவர் அந்த வேலின் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருள்களை விளைவித்து சேகரித்து வளைத்துக் கொண்டு பக்தர்களின் முன்னே வந்து சேர்த்துவிடும். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். அந்த அருள்வேல் பசியை போக்கி வறுமையின்றி வாழ வழிவகுக்கிறது. பக்தர்களின் உள்ளத்தில் எழும் சிந்தனைகளை உணர்ந்து அவற்றை நிறைவேற்றுகிறது. நாம் நினைப்பதையெல்லாம் நமது நலனுக்கேற்றவாறு முடித்து வைக்கும் கருணையின் சின்னமே முருகனின் வேல். இதனால் முருக பக்தர்கள் எவரும் துன்பத்தில் வாடமாட்டார்கள், பசியால் வாடமாட்டார்கள், ஏழ்மையால் துயரமடையமாட்டார்கள். வேல் காக்கும் இடத்தில் எப்போதும் வளமும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும். தனித்து வழிநடக்கும். எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்கு துணையதுவாகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். துணையின்றி தனியே நான் பயணிக்கும் வேளையில் எனது வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் முன்புறத்திலும் பின்னுபுறத்திலும் முருகனின் அருள்வேல் எப்போதும் காவலனாய் நிற்கிறது. அது இரவும் பகலும் தளராது இடைவிடாது எனக்குத் துணையாக நின்று அருள் புரிகிறது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம்.
அத்தகைய அருள்வேல் அருகில் இருப்பதால் எந்த அச்சமும் என்னை அணுகாது, எந்த துன்பமும் என்னை சூழாது. பகலின் வெப்பத்திலும் இரவின் இருளிலும் வேல் என் வாழ்வை பாதுகாக்கும் பிரகாசமான ஒளியாக விளங்குகிறது. இதனால் நான் எங்கு சென்றாலும் தனிமை உணர்வின்றி எப்போதும் முருகனின் அருள் துணையோடு உறுதியும் தைரியமும் பெற்று வாழ்ந்து வருகிறேன். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். சினத்தோடு பாய்ந்து வரும் அசுரர்களின் உடம்பில் கொழுத்துத் தடித்திருந்த பெரிய குடல்கள் முருகனின் அருள்வேலால் அறுந்து விழுகின்றன. அவ்வாறு அறுந்து விழும் குடலை சிவந்த பூமாலையைப் போல் தனது முடியில் ஆவலோடு சூடிக்கொள்ளும். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். இது வெறும் போரின் காட்சி அல்ல, அதற்கு ஆழமான அர்த்தம் உண்டு. அசுரர்களின் குடல் அறுந்தது போல நம்மை பந்தப்படுத்தி வாட வைக்கும் வினைகளையும் கர்மங்களையும் வேல் அடியோடு அழித்து விடுகிறது. அதனால் வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது பாவங்களை அறுக்கும் கருவி, வினைகளை அழிக்கும் அருள் சின்னம், பக்தரை நித்திய சுதந்திரத்தில் நிலைநிறுத்தும் தெய்வீக சக்தி. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம் வாருங்கள். அலைகளை வீசி அலைமோதும் பெருங்கடலில் ஒரு உடைப்பை உண்டாக்கி அதில் நிறைந்திருந்த நீரையெல்லாம் ஒரு கணத்தில் குடித்து விடுகிறது முருகனின் அருள்வேல். பின்னர் அந்த உடைப்பை மீண்டும் அடைத்து அங்கு அசுரர்களின் சிவந்த இரத்தத்தை நிரப்பி அதைக் கொண்டு விளையாடுகிறது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். இவ்வாறு விளங்கும் காட்சி வெறும் போரின் வன்மையை அல்லாது வேலின் தெய்வீக ஆற்றலை உணர்த்துகிறது. கடலைக் குடிக்கும் வல்லமை, அசுரர்களை அழிக்கும் வல்லமை என அனைத்தும் ஒரே அருள் சக்தியாக வேலில் ஒன்றிணைந்துள்ளன. ஆகவே முருகனின் வேல் உலக சக்திகளையும் இயற்கை ஆற்றல்களையும் கடந்து விளங்கும் அதிசயமாகும். அது பக்தர்களின் பாவத்தையும் வினையையும் அடியோடு குடித்துத் தீர்த்து மகிழ்ச்சி, நிம்மதி, செல்வம் மற்றும் முருகனின் அருளால் நிரப்புகிறது.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். குலிசாயுதத்துடன் விளங்கும் தேவேந்திரன் முன்னொரு காலத்தில் திசைகளில் உள்ள மலைகளின் இறக்கைகளை அறுத்துத் தள்ளியவன். அந்த மலைகளுக்கு மீண்டும் இறக்கைகள் முளைத்துவிட்டனவோ என்று இந்திரனுக்கே ஐயம் தோன்றும் வகையில் அண்டத்தின் உச்சியிலே அளவிலா வேகத்துடன் எல்லா உலகங்களும் அதிர்ச்சியுற்று நடுங்கும்படி விரைந்து செல்லும். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். இதுவே வேலின் அளவிலா ஆற்றல். அது மனிதக் கண்ணோட்டத்திற்கு எட்டாத வல்லமை. தெய்வீக சக்திகளை மிஞ்சும் அதிசயம், பக்தர்களின் வாழ்வை பாதுகாக்கும் அருள்மிக்க கருவி. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். சினம் கொண்டு எதிர்த்து நின்ற அசுரர்களுடன் போரிட்ட முருகவேல் களத்தில் அளவற்ற தலைகளை அறுத்து வீழ்த்துகிறது. அந்த அருந்த தலைகள் சிரிப்பது போன்றும், கண்களை உருட்டி விழித்துப் பார்ப்பது போன்றும், வாய்களை விரித்து அலறுவது போன்றும் தோன்றி போர்க்களம் முழுவதும் பயங்கரத்தை தோன்ற செய்கிறது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். அவ்வாறு அசுரர்களை எதிர்த்து சாடும் வேலின் வீரியத்தைக் காண்பதிலிருந்து அதன் ஆற்றல் எவ்வளவு அளவற்றது என்று உணர முடிகிறது. ஆனால் அது வெறும் அழிவுக்காக அல்ல, அசுரர்களின் அகந்தையையும் பாவங்களையும் ஒழித்து உலகில் நீதியும் தர்மமும் நிலைக்கச் செய்வதற்கான தெய்வீக சக்தியாகும். முருகவேல் பாயும் இடத்தில் தீமை நிலைக்காது, அருள் வெற்றி பெற்று பக்தர்கள் காக்கப்படுவர். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. இந்த பாடலுக்கான விளக்கத்தைக் காண்போம் வாருங்கள். திருத்தணிகையில் உயிர்களின் அக இருளை அகற்றி ஞான சூரியனாகத் தோன்றி அருளும் ஒப்பற்ற தெய்வம் முருகன். குறிஞ்சிக் கிழவனாய் உயிருக்கு உயிராய் எனது உள்ளக் குகையிலே உறைந்து வாழும் அருள்மிகு பெருமான். கருணை உருக்கொண்டு ஆதியின் ஆதியாய் நிலைத்து நிற்கும் முதல்வன். அத்தகைய பெருமானே திரோதான சக்தியாகிய மயிலைச் செலுத்தி நடத்தும் குகப்பெருமான். அவருடைய திருவருட்சக்தியின் வடிவமே ஞானம் உருக்கொண்ட பேரொளியாக விளங்கும் வேல்.
இப்போது உங்களுக்கு அனைத்து பாடல்களுக்கான விளக்கமும் தெளிவாக தெரியும். இப்போது நீங்கள் இந்த வேல்மாறல் மந்திரத்தை உச்சரிப்பதால் பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த காணொளியில் அனைத்து பாடல்களுக்கான விளக்கத்தையும் தெளிவாக பதிவிட்டு உள்ளேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நான் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.